பிளஸ் டூல மார்க் கம்மினா உன் ஃப்ரெண்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ கவலைப்படாத, don't worry.
Don't
எது எதுக்கு don't worry be happy சொல்லணுமோ அது எதுக்கு மட்டும் தான் don't worry be happy சொல்லணும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. தானத்தில் சிறந்த தானம் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் பக்கத்து வீட்டிலும் சொந்தக்காரங்கள் மத்தியிலும் ஒருவருக்கு ஒருவர் சமாதானம், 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 சமாதானம். முதல்ல இந்த சமாதானம் இருக்கணும். அப்புறம் தான் வெளியில போய் ரத்த தானம் பண்ணும், கண் தானம் பண்ணும், எல்லாம் பண்ணும். சரியா? எவ்வளவு வருஷம் நீ அதிகமா படிக்கிறியோ அவ்வளவு தூரம் உன் சம்பளம் இன்கிரிமெண்ட் அதிகமாகும். இன்ஜினியரிங் படிச்சனால அவனுக்கு வேலை இல்ல. இன்ஜினியரிங் படிக்கிறப்ப அவன் அரியர் வச்சனால அவனுக்கு வேலை இல்ல. எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு மெர்சல்ல. எந்த மீடியம்ல படிக்கிறன்றது முக்கியம் இல்ல, எப்படி படிக்கிறன்றதா முக்கியம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பிளஸ் டூல மார்க் கம்மினா உன் ஃப்ரெண்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ கவலைப்படாத, don't worry.
don't worry, be happy.
ஏ பிராக்டிக்கல்ல மார்க் கம்மியா, don't worry be happy. பரவாயில்ல, இந்த டென்த்ல மார்க் கம்மியா பிளஸ் டூல விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லைஃப்ல எப்போதுமே யாராவது சோகமா இருந்தா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, don't worry, கவலைப்படாங்க மேம், ஒரி பண்ணாங்க மேம், கவலைப்படாங்க மேம் அப்படின்னு ஆறுதல் சொல்லுவாங்க. ஆறுதல் சொல்ற மோட்டிவேட் வேர்ட்ல முதல்ல don't worry be happy, don't worry be happy. அதுக்காண்டி ஜெகனண்ணா ப்ரோக்ராம் பார்த்துட்டு பிளஸ் டூல எக்ஸாம்ல மார்க் கம்மி ஆயிட்டு, அம்மா ஜெகனண்ணா தாமா சொன்னாரு don't worry be ஹாப்பின்னு. எது எதுக்கு don't worry be happy சொல்லணுமோ அது எதுக்கு மட்டும் தான் don't worry be happy சொல்லணும். நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. தானத்தில் சிறந்த தானம் கண் தானமா? இல்லை. ரத்த தானமா? இல்லை. அன்னதானமா? இல்லை. தானத்தில் சிறந்த தானம் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் பக்கத்து வீட்டிலும் சொந்தக்காரங்கள் மத்தியிலும் ஒருவருக்கு ஒருவர் சமாதானம், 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 சமாதானம். முதல்ல இந்த சமாதானம் இருக்கணும். அப்புறம் தான் வெளியில போய் ரத்த தானம் பண்ணும், கண் தானம் பண்ணும், எல்லாம் பண்ணும். My dear தம்பி தங்கச்சி, லைஃப்ல எல்லாத்தையும் கடந்து இந்த பிளஸ் டூக்கு வந்துட்டோம். இந்த பிளஸ் டூன்றது லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் படி படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், என்னெல்லாம் செய்யலாம். சரி, ஓகே ஃபைன். டாக்டர்ன்றது ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பிளஸ் டூல நீ என்னதான் மார்க் எடுத்தாலும் நீ எதை பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, நீட்டை கிளியர் பண்ணாதான் நீ டாக்டருக்கு போக முடியும். வெரி குட், நீட்டையும் கிளியர் பண்ணி டாக்டருக்கு போக நான் வாழ்த்துக்கிறேன். ஓகே, நீட்டை கிளியர் பண்ணி நீங்க டாக்டருக்கு போக வாழ்த்துக்கிறேன். ஒரு காலத்துல ரெண்டு படிப்பு எப்போதுமே பெஸ்டா இருக்கும். ஒன்னு டாக்டர், அதுக்கு அடுத்து என்ன சொல்லுவோம், இன்ஜினியர். அதுக்கப்புறம் நிறைய படிப்பு வந்துருச்சு. இன்னைக்கு பிகாம் பண்ணிட்டு சிஏ பண்ணலாம், ஆடிட்டர் ஆகலாம், பிஎட் இருக்கு, டீச்சர் படிப்பு இருக்கு, போலீஸ் இருக்கு, லாயர் இருக்கு, வக்கீல் இருக்கு, ஆர்மி இருக்கு, நிறைய இருக்கு, ஆர்கிடெக்சர் இருக்கு, நிறைய இருக்கு. சோ நம்மளோட லைஃப்ல ஜனனா என்ன படிச்சா நான் என்ன அச்சீவ் பண்ண முடியும், எவ்வளவு ரூபா நான் சேலரி ஏர்ன் பண்ண முடியும், ஜனனா நான் சீக்கிரம் படிக்கணும், ஏன்னா சீக்கிரம் படிச்சு முடிச்சு நான் நல்ல நிலைமைக்கு போனாதான் நான் வீடு வாங்கணும், எங்க அப்பாவுக்கு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கி கொடுக்கணும், நாங்க சொந்தமா கார் வாங்கி எங்க குடும்பத்தோட எல்லாரும் போகணும். ஜனனா அப்ப நான் சீக்கிரம் படிச்சு முடிச்சுட்டு சீக்கிரம் நல்ல நிலைமையில சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்மளால சம்பாதிக்க முடியாது. எவ்வளவு வருஷம் அதிகமா படிக்கிறியோ அவ்வளவு தூரம் உன் சம்பளம் இன்கிரிமெண்ட் அதிகமாகும். சரியா? எவ்வளவு வருஷம் நீ அதிகமா படிக்கிறியோ அவ்வளவு தூரம் உன் சம்பளம் இன்கிரிமெண்ட் அதிகமாகும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறியா, மூணு வருஷம். அந்த மூணு வருஷத்துக்கு உண்டான சேலரி தான் உனக்கு கிடைக்கும். மூணு வருஷம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் படிச்சேன்னா அதுக்கு உண்டான சேலரி கிடைக்கும். மெடிக்கல் காலேஜ் அஞ்சு வருஷம் படிக்கிற அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு விஷயம் கிடைக்கும். இன்ஜினியரிங் காலேஜ் நாலு வருஷம் படிக்கிறேன்னா எவ்வளவு வருஷம் அதிகமா படிக்கிறியோ அவ்வளவு தூரம் சம்பளம் அதிகமா கிடைக்கும். ஓகே ஜெகன். சரி, யாரெல்லாம் இன்ஜினியர் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியணும் இல்லையா? இன்ஜினியரிங் படிச்சா வேல்யூவா? ஜெகனண்ணா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னா, மாப்பிள்ள நான் இன்ஜினியரிங் படிச்சேன், எனக்கு வேலையே இல்லை. இன்ஜினியரிங் படிச்சேன் எனக்கு வேலையே இல்லை. உண்மையிலே அவனுக்கு வேலை இல்லை. இன்ஜினியரிங் படிச்சனால அவனுக்கு வேலை இல்லை. இன்ஜினியரிங் படிக்கிறப்ப அவன் அரியர் வச்சனால அவனுக்கு வேலை இல்லை. இங்க நீங்க சொல்றப்ப தனசேகரன் சார் ஒரு விஷயம் சொன்னார் தெரியுமா? ஒரு சேர்மனா அவர் இந்த காலேஜ்ல வந்து சேருங்கன்னு சொல்லல. ஒரு சேர்மன் தனசேகரன் சார் பேக்கிறப்ப எங்க காலேஜ் பெஸ்ட் காலேஜ், நீ எங்க காலேஜ்ல வந்து அட்மிஷன் போடு, இங்க வந்து சேருங்கன்னு அவர் சொல்லல. ஒரு காலேஜுக்குள்ள நீங்க எந்த காலேஜ்ல தமிழ்நாட்டுல இந்தியால நீங்க எங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த காலேஜ் கேம்பஸ் கம்பெனி வரா, கேம்பஸ் இன்டர்வியூக்கு இந்தந்த கம்பெனி வராங்களா, அந்தந்த கம்பெனி வந்தா போய் சேரு, போய் அங்க போய் சேருங்கன்னு சொன்னாங்க. அந்தந்த கம்பெனி வரணும்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியா காலேஜ் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், உள்ளுக்குள்ள பெஸ்ட் ஹெச்ஓடி இருக்கணும், லெக்சரர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அந்த கம்பெனி பிளேஸ்மெண்ட்டுக்கே வருவான். அந்த மெட்டுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம அவர் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல வச்சிருக்க எல்லா காலேஜ்லயும் ஒழுங்கான கேம்பஸ் இன்டர்வியூ, ஒழுங்கான எல்லா ஹெச்ஓடி, லெக்சரர்ஸ், நல்ல பிரின்சிபல் இருக்கிறனாலதான் இன்னைக்கு அவர் சொல்றாரு, என்னுடைய காலேஜ்ல ஆறு பெஸ்ட் கம்பெனி கேம்பஸ் இன்டர்வியூ வராங்க, நைன்டீன் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்னு சொன்னாரு. கவனிச்சியா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் இல்ல, எல்லாரும் போடுவாங்க நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு, அது போய். இவங்க உண்மையா சொன்னாங்க தொண்ணூறு சதவீதம் தான் வேலை வாய்ப்பு. அப்ப அந்த பத்து சதவீதம் எங்க சார் வேலை கிடையாதா? அவங்க உண்மையை சொன்னனால தொண்ணூறு சதவீதம் சொன்னாங்க. பத்து சதவீதம் யாருக்கு தெரியுமா வேலை இல்ல? அரியர் வச்சிருந்தா உனக்கு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் கிடையாது, நீ டிராப் அவுட் ஆனேன்னா உனக்கு வேலை கிடையாது. அதனாலதான் பத்து சதவீதம் அதுல போயிருச்சு, தொண்ணூறு சதவீதம் வேலை வாய்ப்புன்னு சொல்லி சொன்னார். குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும் my dear. அதை விட ரொம்ப முக்கியம், ஒரு காலேஜ்ல பிரின்சிபல் நல்லா இருக்கணும். என்னதான் ஓனர் டைட்டானிக் கப்பலை வாங்கி விட்டாலும் அந்த கேப்டன் சரியில்லாதனாலதான் அவ்வளவு பெரிய கப்பல் தண்ணிக்குள்ள உள்ள போச்சு. சில பேர்லாம் பிரின்சிபல் ரூம்ல டைரக்டா போய் பேச முடியாது. பட் ஆனா அவருடைய நம்ம இன்ஜினியரிங் மணக்குளம் இன்ஜினியரிங் காலேஜ்ல நீங்க பிரின்சிபல் டைரக்டா ரூம்ல போய் சார் எனக்கு லீவ் வேணும் சார் இது அதுன்னு சொல்லி நீங்க பேசலாம். ஹெச்ஓடி லெக்சர்ஸ் இருந்து. அதை விடுங்க, இன்ஜினியரிங்க பத்தி காலைல எல்லாரும் சூப்பரா பேசினாங்க. அதுல கலியமூர்த்தி சார் பேசுறப்ப சுந்தர் பிச்சைன்னு சொல்லி ஒருத்தரை பத்தி பேசினாரு. சுந்தர் பிச்சையுடைய சொந்த ஊரு மதுரை.
மதுரையில பிறந்த சுந்தர் பிச்சை என்ன படிச்சாரு தெரியுமா? அவர் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட். அந்த சுந்தர் பிச்சை எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு மெர்சல்ல, ஆள போறான் தமிழன். இன்னைக்கு தமிழன் தான் ஆண்டுகிட்டு இருக்கான். சேட்டலைட்டோடைய ஃபுல் கண்ட்ரோல், கூகுளுடைய ஃபுல் கண்ட்ரோல் ஒரு தமிழன்ட்ட தான் இருக்கு. அந்த தமிழ வேற யாரும் இல்ல. That's credit goes to C E O Sundar Pichai. அமெரிக்கால இன்னைக்கு சர்வரை கையில வச்சிருக்க ஆள் தான் இந்த சிஇஓ சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம கிட்ட சுந்தர் பிச்சை கிட்ட எல்லாருமே அக்கௌண்ட் வச்சிருக்கோம் தெரியுமா? இங்க இருக்கவங்க எல்லாருமே அவர்கிட்ட அக்கௌண்ட் வச்சிருக்கோம். ஜிமெயில் வச்சிருக்கீங்கன்னா அது அவரோட அக்கௌண்ட், அவரோட அக்கௌண்ட். யூடியூப் அவரோடது, கூகுள் மேப் அவரோடது, கூகுள் அவரோடது. ஒரு யூடியூப்ல என்ன போடணும், என்ன எடுக்கணும், என்ன அட்வர்டைஸ்மெண்ட் போடணும்ன்றது அவர்தான். தமிழ்நாடு மதுரையில பிறந்த அவரு எம்ஐடி இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சுட்டு, கரக்பூர் எம்ஐடி இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சு இன்ஜினியரிங் ஆன கூகுள் சுந்தர் பிச்சை அவரோட சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நம்மால் போய் போறப்ப சேலரி, இப்ப அவருடைய சேலரி என்னன்னு பாருங்க. தம்பி கூகுள் சுந்தர் பிச்சையோட சேலரியை காமி. ஒரு வருஷத்துக்கு இதான் அவருடைய சம்பளம், முன்னூத்தி ரெண்டு கோடி. இது பழைய சம்பளம். கூகுள் சுந்தர் பிச்சை ஜாயின் பண்ணப்ப அவருடைய சேலரி முன்னூத்தி ரெண்டு கோடி. இப்ப சுந்தர் பிச்சையோட அட் பிரசன்ட் சேலரி எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி இருநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு கூகுள் சுந்தர் பிச்சையுடைய சேலரி ஆயிரத்தி இருநூறு கோடி. எதை வச்சு சம்பாதிக்கிறாரு? மூளையை வச்சு சம்பாதிக்கிறாரு. யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்? சாம், கொஞ்சம் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் யாரான்னு கொஞ்சம் காமி, என் பிள்ளைங்க பாக்கட்டும். யாரெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்? மைக்ரோசாஃப்ட் மனுஷன் மூளையை வச்சுதான் இவ்வளவு சம்பாதிக்கிறாரு. காலைல இவரை பத்தியும் பேசினாங்க, பில்கேட்ஸ் இல்லையா? பில்கேட்ஸ் இவரை பத்தி தானே பேசினாங்க. மைக்ரோசாஃப்ட் அமெரிக்கால வச்சிருக்காரு, அவர் தான் இந்த ஹீரோ. அவர் ஒரு இன்ஜினியர். அடுத்து வேற யாரு? ஆஹா, வராரியா நம்ம ஹீரோ, வராரியா நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ இன்ஜினியரிங் தான் படிச்சார். நம்ம ஹீரோ இன்ஜினியரிங் தான் படிச்சார். ஏபிஜே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? நான் ஜெகனண்ணாவுடைய சொந்த ஊர் மதுரை. எங்க மதுரையை தாண்டி தான் அவர் ராமேஸ்வரம் போனோம். ஆக்சுவலி ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு தமிழ் மீடியம்ல படிச்சாரு. தமிழ் மீடியம்ல படிச்ச ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் எனக்கு பிடிக்கும். அதுல ஒரு ஆள் தமிழ் மீடியம் யாரு அப்படின்னு சொன்னா, தங்கச்சி உங்களுக்காக நான் சொல்றேன், இந்த ஒரு ஒரு கிளாஸ்ல ஐம்பது பையன் இருந்து ஒரு மூணே மூணு பொண்ணுங்க மட்டும் படிச்சு, அந்த பொண்ணுங்க பேச மாட்டாங்க, கிளாஸ்ல முன்னாடி வந்து பேச மாட்டாங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்க. மிஸ் ஐம்பது பேரும் பாய்ஸ், நாங்க மட்டும் தான் மூணு பேரு, போங்க மிஸ், ஏதாவது கேலி பண்ணுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. My dear தம்பி தங்கச்சி, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு புதுக்கோட்டையில தமிழ் மீடியம் படிச்ச பொண்ணு, அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்களா, அப்பா நான் படிக்கணும், என்னை கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்காதீங்கன்னு சொல்லி புதுக்கோட்டையில தமிழ் மீடியம் ஸ்கூல்ல படிச்ச அந்த பொண்ணு இன்னைக்கு அந்த பொண்ணு இல்லாட்டினா இன்னைக்கு நிறைய பேர் செத்து போயிருப்பாங்க. வேற யாரும் இல்ல, அந்த பொண்ணு தான் காரணம். சென்னையில அடையாறுல இன்னைக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லி சொன்னால் the credit goes to புதுக்கோட்டையில தமிழ் மீடியம்ல படிச்ச அந்த பொண்ணு இந்தியாவின் முதல் பெண் டாக்டர், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி.
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி முத பெண் டாக்டர். அவங்க படிக்கிறப்ப கிளாஸ்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் பசங்க, இவங்க ஒருத்தவங்க தான் பெண். அந்த தொண்ணூத்தி ஒன்பது பசங்க மத்தியில ஒரு பெண் கோல்டு மெடல் வாங்கின கிரேட் டாக்டர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்பதை பதிவு பண்ண ஆசைப்படுகிறேன். எனக்கு அச்சீவ் பண்ணலையா? ஒரு பொண்ணா பிறந்தவங்க அச்சீவ் பண்ணல. ஏபிஜே அப்துல் கலாம் தமிழ் மீடியம்ல படிச்சாரு. My dear boys and girls, ஜனனா நான் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறேன், எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ் பேசுறது அசிங்கம் நினைக்காதீங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்றேன், government school boys and girls and Tamil medium students boys and கேர்ள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது, ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது ஆங்கிலத்தில் பாடம் புகட்டும் தாயானவள் தனக்கு பிறந்த குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது முதல் எழுத்தான ஏ ஃபார் ஆப்பிள் என்று பாடத்தை ஆரம்பிப்பாள் ஆங்கிலத்தில். அதே தமிழில் பாடம் புகட்டும் தாயானவள் தனக்கு பிறந்த குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது முதல் எழுத்தான ஆ என்று சொன்னால் அம்மா என்று சொல்லி பாடத்தை ஆரம்பிப்பாள் தமிழில். ஆக நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஏ ஃபார் ஆப்பிள் என்று பழத்தை காட்டி ஆரம்பிக்கக்கூடிய மொழி ஆங்கில மொழி. ஆ என்று சொன்னால் அம்மா என்று சொல்லி பாசத்தை காட்டி ஆரம்பிக்கக்கூடிய மொழி எனது தமிழ் மொழி. என்றைக்கும் தலை வணங்குவேன் என் தமிழுக்கும் என் தமிழ் மொழிக்கும். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து படிக்கிற தமிழ் மீடியம் நீங்க எங்க? இருபத்தி ஆறு எழுத்து படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் எங்க? ஏபிஜே அப்துல் கலாம் படிச்சது ராம்நாட்ல இருக்கக்கூடிய சுவாஸ் தமிழ் மீடியம் தான். எந்த மீடியம்ல படிக்கிறேன்றது முக்கியம் இல்ல, எப்படி படிக்கிறேன்றதா முக்கியம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.